நீங்கள் ஃபைல் கேட்குறது முழுக்க முழுக்க தவறு. அந்த ஃபைல் என்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நான் எங்கே கொடுக்கணுமோ அந்த ஃபைலை நான் கொடுத்துக்குருவேன், உங்கள்கிட்ட நான் கொடுக்க மாட்டேன். கணபதி ஐயரும் சாமிநாதையருடைய உறவு என்ன என்னுடைய கேள்வி. இந்த மாரிமுத்து கேஸ்ல ஒரு நிருபர் போயிருக்காரு, மீடியா ஒரு தொலைக்காட்சி நிருபர். அவர் யார் என்னன்னு நாங்கள் கண்டுபிடிச்சு போலீஸ்ல தகவல் கொடுக்க போறோம், டிஜிபி ஆஃபீஸ்ல. அவர் எப்படி மாரிமுத்தை கூட்டு போனாருங்கிறது தெரியல. அவருக்கு திடீர்னு ஃபிக்ஸ் வந்துருச்சுங்கிறாங்க. அது என்ன மேட்டர்னு தெரியலங்க. Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் நான் அந்த சில இதெல்லாம் ரொம்ப சத்தம் போட்டும் பேச முடியல, சில இதெல்லாம் பண்ணவும் முடியல. சில அறிவுரைகள் டாக்டருக்கு சொன்னதுனால நான் அந்த மாதிரி இருந்தேன். என்னால் பேசவே முடியாமல் தான் நான் அதை பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ ஓரளவுக்கு க்யூர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. எல்லாமே நல்லதாக நடந்துக்கிட்டு இருக்கு. கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரே பிரச்சனையாக இருந்ததுங்க. ஹரி சுவாமிங்கிறவர் நிறைய இடத்துல காசு வாங்கிட்டு 5000 50,000த்துலேருந்து 5 லட்சம் 5 கோடி வரைக்கும் வாங்கியிருக்காரு. அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா 5000 கொடுத்தா 5 கோடி கொடுக்கறதாக சொல்லி நிறைய பேர் அவர் கூட பிறந்த தங்கச்சி நிஷா எல்லாம் வாங்கியிருக்காங்க. வீரபாகுன்னு அங்கே ஒருத்தர் இருக்காருங்க, வீரபத்ரன்னு ஒருத்தர் இருக்காரு. கொடுத்தவங்க ஏமாந்தவங்க முக்கிய மந்திரிட்டையும் கமிஷனர் அலுவலகத்திலையும் கேரளாவில் போய் வழக்கு பதிஞ்ச உடனே அவங்க ராத்திரியில் வந்து கூப்பிட்டவுடனே மாட்டி சில பேர் சிக்கிக்கிட்டாங்க, சில பேர் ஓடிட்டாங்க. ஹரிசாமிலாம் எங்கே போனாருன்னே தெரியலங்க. ஹரிசாமி அங்கே மட்டும் இல்லைங்க, திருச்சி, மதுரை இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நிறைய வசூல் பண்ணியிருக்காங்க. மதுரையில் நிறைய வசூல் பண்ணியிருக்காரு, திருச்சியிலையும் நிறைய வசூல் பண்ணியிருக்காங்க. சில அரசியல்வாதிகளை வச்சு இந்த அதிலிருந்து ஒரு அம்மா ஓடி வந்திருக்கு. அந்த அம்மாவை வச்சு பஞ்சாயத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க. கடந்த வாரம் நிஷாவா லிஷாவான்னு நினைக்கிற பேர் அந்த அம்மா வந்து எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அரசியல்வாதியை தலையிட்டு அது பிரச்சனையாகி கொடுத்தவங்க போய் சம்மந்தப்பட்ட போய் பேசியிருக்காங்க. அவங்க இந்த அம்மாட்ட பேசி ஏதாவது பணத்தை கொடுக்கணும்னு சொல்லி ஏதோ செட்டில்மெண்ட்னால நடந்திருக்குங்க. ஆரிசாமி எங்கே போயிட்டாருன்னே தெரியல. அதே மாதிரி அவருடைய தங்கச்சியெல்லாம் எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. வீரபாகு, வீரபத்ரன் எல்லாமே இதாக இருக்குது. வழக்கு தொடர்ந்துருக்காங்க, விசாரணை ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே நம்மளுடைய Scam Tv உடையது நல்லா பரவி இருக்குங்க. நிறைய பரவி பரவலாக போயிருக்கு. எல்லா இடத்துக்கும் ஃபார்வேர்டாகி நிறைய பேர் விழுப்புச்சுன்னா. அதே மாதிரி கொல்லம் அதில் மணப்பாடுக்கு சாஜிங்கிறவர் உத்தமபாளையத்தில் வந்து உட்காந்துருந்தார். அவர் ஃபேமிலி எல்லாமே அங்கேருந்து மணப்பாடில் இருந்தது. இப்போ உத்தமபாளையத்துலேருந்து காலி பண்ணி சென்னைக்கு ஓடி போயிட்டார். அவருடைய லீடர் வந்து நாகரத்னங்கிறவர், அவர் ஒரு செல்லருன்னு சொல்லி எல்லா பேர்கிட்டையும் சாஜி பணம் வாங்கியிருக்காருங்க. இப்போ அவர் எங்கே போயிட்டாருன்னு தெரியல. அதே மாதிரி போரூர் சுப்பையா என்ன செஞ்சார், எல்லா பேரும் இப்போ வீட்டை போய் நெருக்கணுன்னே அவங்க சம்சாரம் அவங்க பிள்ளை எல்லாம் இருந்து தான் நாங்கள் உடனே கொடுத்துட்றோம் பணத்தை கொடுத்துட்றோம்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் பேசி முடித்த உடனே அன்னைக்கு ராத்திரியேவும் வீட்டை காலி பண்ணி போயிட்டார், குடும்பத்தோடு போயிட்டாருங்க. எங்கே போனாருன்னு அவரையும் கண்டுபிடிக்க முடியல, ஆள் தேடிக்கிட்டு இருக்காங்க. போரூர் சுப்பையா.
நான் ஆரம்பத்திலேருந்து சொல்கிறேன், சிக்கனவங்களை விடாதீங்க விடாதீங்கன்னு சொன்னேன். நீங்க எல்லாம் கேட்கல. இப்போ எல்லாம் தலைமறைவாகிட்டு இருக்காங்க. தருமபுரி மாவட்டத்தில் கொண்டாரகல்லி மாரிமுத்து அவர் ஃபேக் டாக்குமெண்ட் போட்டிருக்காருங்க. ஒரு நிருபர், மீடியா நிருபர் வந்து, தொலைக்காட்சி நிருபர் வந்து சில பேர்கிட்ட வந்து அந்த ஃபைலை கேட்டிருக்காங்க. அந்த ஃபைலை நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். எங்கனால இது பண்ண முடியல. அந்த ஃபைல் கொடுக்கலன்னு சொன்னோடனே அவர் தனியாக கூட்டு போய் இவர் சென்னைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல. அவர் ஃபிக்ஸ் வந்து பிரெயினில் அட்டாக் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டாரு. ஆனால் அவரு எங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க, எங்கள் நெருங்கிய நண்பர்கிட்ட பணம் வாங்கியிருக்காரு. அந்த பணத்துக்கு 6 லட்ச ரூபா செக் போட்டு தேதி போடாம கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆனா அந்த செக்கை 2 நாளைக்கு முன்னாடி போய் செக்கை போடலாம்னு சொல்லி போனா, பவுன்ஸ் பண்ணலாம், கேஸ் போடலாம்னு சொல்லி போனா, அவர் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி ரொம்ப நாளாச்சு. இது ஒரு போலி. அவர் மேல தப்பு மேல தப்பு பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஃபேக் டாக்குமெண்ட் எங்ககிட்ட இருக்கு. அந்த ஃபைலே இருக்கு 28 பக்கத்துக்கு. இந்த செக்கும் எங்ககிட்ட ஒரு ஃபைலா வச்சிருக்கோம் ஆதாரத்துக்கு. இதெல்லாம் கொண்டு போய் டிஜிபி அலுவலகத்துல நாங்க கொடுக்க போறோம். மாரிமுத்து எங்க இருந்தாலும் சரி, ஆஸ்பத்திரியிலே இருந்தாலும் அவரை கொண்டு வரலாம்னு சொல்லி தான் நாங்கள் பேசிட்டு இருக்கோம். காவல்துறை நடவடிக்கை எடுக்கட்டுங்க. ஃபேக் டாக்குமெண்ட் தராங்க. ஒரு கவர்னர் கையெழுத்தும் ஒரு அதிகாரி ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் கையெழுத்தெல்லாம் போடுறது தவறு இல்லையா? ஃபேக் டாக்குமெண்ட் தானங்க அது. அதை அத்தனையும் எங்ககிட்ட ஃபைல் பண்ணி வச்சிருக்கோம். அதை எல்லாத்தையும் நாங்கள் அனுப்புறோம். அதே மாதிரி சேலம் அங்க மனோகருங்கிற திருச்செங்கோடு மனோகர் வசூல் பண்ணிக்கிட்டு கேட்ட இந்த தர்றேன் தர்றேங்கிறாரு, தரமாட்டேங்கிறாருங்க. அவரும் ரொம்ப தவறு பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. நிறைய பொய் சொல்லி நிறைய இடத்துல பணம் வசூல் பண்ணியிருக்காங்க. அவங்களும் பண்ணியிருக்காங்க, நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. போலி டாக்குமெண்ட் டெய்சி ராணி பணம் வந்துருச்சு, என்னை வளர்த்தவங்க ஜெர்மன்ல இருந்து பணம் அனுப்பியிருக்காங்க, அந்த பணம் வந்திருக்கு, நான் ஆர்டிஏஜிஎஸ்ல இன்னாருக்கு இன்னாருக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. அது எங்க குரூப்புக்கு நிறைய பேர்த்துக்கு ஃபார்வர்ட் ஆகி வந்திருக்கு. நிறைய பேர் அதை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது ஃபேக்குமா, நீங்க கொடுத்த அந்த ஆடியோ வந்து ஃபேக்கு, யாருக்கும் பணம் போல, ஆர்டிஜிஎஸ்ல யாருக்கும் கொடுக்கல. அவங்களும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உமா லட்சுமி இந்துமதி மேல தல்லாகுளம் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எஃப்ஐஆர் போடல. ஏன் புனிதாங்கிறவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து மனுவை கொடுத்து ஏன் நீங்க எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க? அவங்க கேட்குற எஃப்ஐஆர் கொடுத்துட வேண்டியதானே. அவங்க முறைப்படி கோர்ட்டு இதெல்லாம் பார்ப்பாங்கல்ல, ஏன் காவல்துறை அதை தரமாட்டேங்குது? அவரும் பல கோடி சம்பாரிச்சிருக்காங்க. அதே மாதிரி கம்பம் சந்திரன் இன்ன அளவுன்னு இல்லை, ஏகப்பட்ட பணம் சம்பாரிச்சிருக்காருங்க. அவரும் இப்போ ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. வாட்ஸ்அப் கால் மட்டும்தான் போகுது. அவர் ஏன் அவர் தாங்க லீடருன்னு சொல்லி நிறைய அந்த ஏரியா பூரா சமயபுரத்தில் ஃபங்க்ஷன் வைக்கிறது, கம்பத்தில் ஃபங்க்ஷன் வச்சு மண்டபத்தை பிடிச்சி சாப்பாடெல்லாம் போட்டு கடா விருந்து வச்சு பணம் பூரா வசூல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஏஜெண்டாத்த உமா, இந்துமதி, லட்சுமி. காவல்துறை ஏன் துரித நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறது தெரியல. அந்த புனிதாங்கிறவங்க கொடுத்துருக்காங்கல்ல, இவ்வளவுக்கு ஒரு வழக்கறிஞர் கோர்ட்ல போட்டு அவரை இது பண்றாங்க. ஐயா வழக்கறிஞர் ஐயா, நீங்க கோர்ட்ல வச்சு இதை பண்ணுங்க, இவங்க கொடுக்கலைன்னா அவங்க அந்த அந்த லிமிட்ல உள்ள ஸ்டேஷனை இழுங்க. அமித் குமார் குப்தா 4-5 மாசத்திற்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில படுத்தாங்க. யார் ஏமாந்தாங்களோ அவங்க ஆஸ்பத்திரியிலே படுத்துட்டாரு. அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் ஒரு முக்கியமான ரிட்டையர்டு ஐஏஎஸ் வந்து பைசல் பண்ணி கூட்டு போயிட்டாரு. ஆனா பணம் கொடுக்கல, ஏமாந்தவங்க கிட்ட பணம் கொடுக்கலங்க. அவர்னால நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அமித்குமார் குப்தானால பரமக்குடி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், ராமநாதபுரம், அருப்புக்கோட்டை, சிவகங்கை, சென்னை, கரூர், பாண்டிச்சேரி எல்லா இடத்துலையும் அமித்குமார் குப்தாவுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து RBI உடைய அவர் நியமிச்சிருக்காங்க, அதிகாரியா நியமிச்சிருக்காங்கன்னு சொல்லி தான் எல்லா இடத்துலையும் பணம் வாங்கியிருக்காரு. அவருடைய போட்டா எங்கேயுமே இல்லைங்க. இவர் வந்து சாமிநாதருடைய சிசியர். சாமிநாதரை கொண்டு போய் உள்ள உட்கார வச்சு விசாரிக்கும் விதத்தில் விசாரித்தால் ரமேஷ் கண்ணா, அருள்தாஸ், இந்த அமித்குமார் குப்தா கதையெல்லாம் வெளியே வந்துருங்க. ஆத்திக்குளம் சேகர் கதையும் வெளியே வந்துருங்க. மாடக்குளம் கணேசன், காளீஸ்வரன் இவங்கெல்லாம் அமித்குமார் குப்தாங்க. ஆத்திக்குளம் கணேசனும் சாரி ஆத்திக்குளம் சேகர் வந்து சாமிநாதனுடைய கையாளு. மாடக்குளம் கணேசன், காளீஸ்வரன் எல்லாம் அமித்குமார் குப்தாவுடைய ஆட்கள். கணபதி ஒரு போட்டா, அதாவது கணபதி ஐயர் வந்து இறந்துட்டாருங்க சில வருடங்களுக்கு முன்பு. அவர் சாமிநாத ஐயரை உருவாக்கப்பட்டவர். ரெண்டு பேரும் அவ்வளவு பாச பிணைப்புகள் இருந்திருக்காங்க. அதாவது வேட்டையாடு விளையாடு படத்துல இளாமாறன் கதை மாதிரி தான் அவங்க இது. அவர் இறந்தவுடனே இவர் ஒரு கதறல் ஆடியோ ஒன்று விடுறாரு, வீடியோவை. இறந்தப்ப அவ்வளவு நெருக்கமாக இருந்தவர் இவருடைய சொல், அதாவது சொல்லால அவரை கொன்றிருக்காரு சாமிநாதர். யார் யாரு அவர் சில பேரை நம்பி இருந்தாங்களோ அத்தனை வரையும் அவர் சொல்லால தான் கொண்டிருக்காரு. அதே மாதிரி அவரும் ஹார்ட் அட்டாக்ல தாங்க இறந்தார், மன உளைச்சல்ல தான் இறந்தாரு. அதே மாதிரி பிள்ளையார் கணேசனும் அதே மாதிரி தான் மன உளைச்சல்ல தான் போய் ட்ரெயின்ல விழுந்து சத்தான். அதுக்கு சாமிநாத ஐயர் தான் முழு பொறுப்பு. கணபதி ஐயர், சாமிநாத ஐயர் எல்லாம் இவங்க தான் பொறுப்பாக இருந்திருக்காங்க. அவருடைய போட்டாவை இந்த இதெல்லாம் அனுப்புறேங்க. பாசம்னால இவ்வளோ பாசம் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி உலகத்துல நான் யாரையுமே பார்த்தது இல்லைங்க. லவ்வர் கூட இந்த மாதிரி பச்சை குத்திக்கிற மாட்டாங்க. நீங்க அந்த போட்டோவை ஜூம் பண்ணி பாருங்க. அதெல்லாம் உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயங்க. 85% சாமிநாதர் தலைமறைவு ஆயிட்டாரு, முழுக்க முழுக்க தலைமறைவு ஆயிட்டாரு. அவர் எங்க இருக்காருன்னே தெரியலங்க. திடீர்னு ஒரு ஆடியோ விடுவாரு, திடீர்னு ஒரு SMS விடுவாரு. அபார வெற்றி, நான் இருக்க அந்த கஷ்டப்பட்டேன், இப்போ இவ்வளவு உங்களுக்காக நான் பாடுபட்டு இவ்வளவு நான் இது பண்ணியிருக்கேன், நான் ரொம்ப இது வெளியே சொல்ல முடியாத வருத்தங்கள். என்னையா வெளியே சொல்ல, நீ என்ன உழைச்சா நீ சம்பாரிச்ச, மக்கள்கிட்ட வாங்கின காசு தானேயா, அதை திருப்பி கொடுக்கறதுக்கு அவங்க கேட்கறத கொடுக்க வேண்டியதானே, நீ கொடுக்க மாட்டேங்கிற. அதே மாதிரி இந்த திருச்செங்கோடு மனோகர் சொன்ன இல்லைங்க, சேலத்துல பணம் வாங்கியிருக்காரு. எப்படி வாங்கியிருக்காருன்னா, அவரும் டிஎஸ்பியும் வேலை அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் வாங்கியிருக்காங்க. நிறைய பேர்கிட்ட வாங்கியிருக்காங்க. அதுல ஒருத்தர் எங்ககிட்ட புகார் அளிச்சு அதை சொல்லியிருக்கேன். ஏற்கனவே கடந்த வீடியோலயும் அதை சொல்லியிருக்கேன். 5 லட்ச ரூபாய்க்கு 1.5 லட்ச ரூபா திருப்பி கொடுத்துருக்காங்க. இன்னும் 3.5 லட்சம் கொடுக்கலங்க. அதுல டிஎஸ்பி பரந்தாமனும் உடந்தையா இருக்காரு. அப்புறம் சத்யபாமா மேச்சேரி அவங்க வந்து சேலத்துல மனு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க, சிஎஸ்ஆர் மாதிரி டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஏன் இவங்க மனு கொடுத்து ஏன் விசாரணை பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலங்க. அதனுடைய இதை நான் அப்புறமா கடைசியில் இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்றேன் ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு. பாண்டிச்சேரியில் எனக்கு ஒரு ஃபோன் வந்ததுங்க. ஒரு அம்மா பேசினாங்க.
சார் உங்களுக்கு ஃபைல் வேணுமான்னு கேட்டாங்க. என்ன ஃபைலுங்கன்னு, ஆர்பிஐக்கு உங்களுக்கு ஃபைல் வேணுமான்னு கேட்டாங்க. நான் ஃபைல்லாம் வேண்டாங்க, எனக்கு ஃபேக் ஃபைல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு ஒரிஜினலும் தேவையில்லை, ஃபேக்கும் தேவையில்லை. இல்லை சார் நாங்கள் நிறையா பேர் கொடுத்துருக்கோங்கிறாங்க. இது எப்படிங்க சாத்தியக்கூறாகும்? அவங்க ஃபைல் நாங்கள் கொடுக்குறோங்கிறாங்க. அது தவறு. அது என்னன்னு முறைப்படி விசாரிக்கணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்காங்க. குடியாத்தம்ல சீனிவாசன் சொல்லி நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காரு. திரும்ப போய் பணம் கேட்டு போனா நான் மிரட்டுறாருங்க. அப்படி பண்ணிடுவேன், உன்னை அடிச்சிருவேன், நானே உன்னைய போலீஸ்ல வேற மாதிரி கேஸ் எல்லாம் கொடுத்து உன்னைய உள்ளதள்ளிடுவேன் அப்படின்னு. அவர் 65 லட்ச ரூபா வாங்கியிருக்காருங்க ஒருத்தர்கிட்ட. அவரு பணம் தரமாட்டேங்கிறாரு, கேட்டுக்கிட்டே இருக்காங்க, பணம் தரமாட்டேங்கிறாங்க. காட்பாடி ஜெயராஜ் எங்க போனாருன்னு தெரியலங்க. இப்ப வேலூருக்கே வர்றது இல்லை, வேலூருக்கே அவர் வர்றது இல்லைங்க. நிறைய பேர் பணம் கொடுத்தவங்க எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்னால நிறைய வீடு ஜப்தி ஆயிருக்கு, படிப்பு போயிருக்கு, கல்யாணம் ஆகாம நின்றுருக்கு. நிறைய பேர் ஆஸ்பத்திரியில நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அவர்னால. அந்த மன உளைச்சல்ல ஏமாந்துட்டோங்கிறது. இவர்னால பணம் கேட்டாலும் தர மாட்டேங்கிறாரு. 7 வருஷமா பணம் கேட்கறாங்க, தரமாட்டேங்கிறாரு. ஏன் அவங்க பணத்தை கொடுக்க வேண்டியதானே? ஏற்கனவே அஸ்வின் ராவ் மேலேயும் காட்பாடி ஜெயராஜ் மேலேயும் சீட்டிங் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, வாய்தா போய்கிட்டு இருக்குங்க. அந்த கேஸ் கட்டு நம்பர்லாம் நாங்க தர்றோம், வேணும்னா நீங்க ஆதாரம் கேட்டீங்கன்னா நாங்க தர்றோம். அவரு பெங்களூர்ல போய் இருந்துகிட்டாரு, ஃபேமிலியோட போய் இருந்துகிட்டாருங்க. நான் என்ன சொல்றேன் மக்களே, இந்த மாதிரிலாம் இவங்க கிட்ட கெஞ்சாதீங்க. நீங்க சொல்லி பாருங்க. இல்லைன்னா உங்களுக்கு என்ன வழி தெரியுதோ அவங்க வீட்டுல போய் முற்றுகையிடுங்கிறேன். போய் உட்காந்துக்கங்க. நீங்க பணம் கொடுத்தாத்தே நான் வீட்டை விட்டு போவேன்னு சொல்லி அவங்க வீட்டு லேடிஸை வெளியே விடாதீங்கிறேன். அவங்க பிள்ளைகளையும் லேடிஸையும் வெளியே போக சம்மதிக்காதீங்க. அவங்க வீட்டுக்குள்ள நடு வீட்டுல போய் உட்காந்துக்கங்க, லாக் பண்ணிருங்க அவங்கள. பணத்தை கொடுத்துட்டு நீ வெளியே போன்னு சொல்லுங்க, தன்னால பணம் வரும். எதுவுமே இல்லாம நீங்க இப்படியே பணம் வரும் பணம் வரும் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா பணம் முழுக்க வராது. அப்புறம் வேலூர்ல பணம் கொடுத்து ஏமாந்தவங்க நிறைய இருக்காங்க. ஊர்ல 80% வேலூர் மாவட்டத்துல பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அவங்க 2 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட விஷயம் விசாரிச்சுட்டு எப்படி போகணும்னு சொல்லி சொன்னாங்க. எஸ்பி ஆபீஸ்ல போய் மனு கொடுங்க, அங்கிருந்து வாங்க அப்படின்னு. என்ன இருந்தாலும் அவங்க டியூரேஷன்ல தான், அவங்க லிமிட்ல தான் விசாரிப்பாங்க. நீங்க மேல, ஏன்னா இவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க, பெட்டிஷன் கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்ப எஸ்பியை போய் பார்க்க போயிருக்காங்க, எஸ்பி இல்லைங்க. அப்போ ஒரு போலீஸ் வெளியே வந்திருக்காரு, அங்க நடந்துகிட்டு இருந்திருப்பா. அப்ப இதை என்னன்னு சொல்லி யார் நீன்னு கேட்கறப்ப இந்த பெட்டிஷனை கொடுத்துருக்காருங்க போனவர். அவர் படிச்சு பார்த்துட்டு, நல்லா கேளுங்க மக்களே, இதுல நல்ல ஒரு விஷயம் சொல்றேன், நல்ல உன்னிப்பா கேளுங்க. அவர் இதை படிச்சு பார்த்துட்டு, ஒரு கேமராமேனு ஒரு ரிப்போர்ட்டர் நாங்க கூப்பிடுவோம், அவங்களுக்கு செலவு 13,000 ரூபா, நீ எல்லாம் கொண்டு வா, நாங்க எல்லாம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இவர் போனவர் எதுக்குங்க இப்ப ரிப்போர்ட்ரு கேமராமேன்லாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. எதுக்கு 13,000 ரூபா? அப்படிதான் நாங்க பண்ண முடியும், நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டார். இவர் வெளியே வர்றப்ப அந்த ரூம் வழியா போறப்ப யாருப்பா நீன்னு சொல்லி ஒரு வயசானவர் கேட்டிருக்காரு. இன்னொருத்தர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி இங்கெல்லாம் நீ வராத, நீ ஆன்லைன்ல கேஸை பதிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் போஸ்ட் அங்கிருந்து பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செல்லர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சிண்டிகேட் செல்லர்ஸ் நாங்கள் அதாவது அவங்க சொல்கிற பாயிண்ட்டை நல்லா கேளுங்க மக்களே. இப்போதான் நீங்கள் கவனமாக கேட்க வேண்டிய கேள்வி இது. அவங்க என்ன சொல்கிறாங்க, செல்லர்ஸ், நான் சொல்கிறேன் செல்லர்ஸு, கோ செல்லர்ஸ், ஏஜென்ட்டுங்க, இவங்களிருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர்கிட்ட நாங்கள் மறைமுகமாக வேற ஆள் மூலமாக விசாரித்தோம். இது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த டாஸ்மாக்கில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார் இருக்குது. டாஸ்மாக்லேயே பார் இருக்கும், ஒயின் ஷாப் ஒட்டி. அந்த பாரில் எந்தவித ரைடு வரக்கூடாதுங்கிறதுக்காக மாதம் ஒரு பாருக்கு 40,000 ரூபா கொடுக்குறாங்க சில காவலர்களுக்கு, அதிகாரிகளுக்கு இல்லை. இது அதிகாரிகளுக்கு தெரியாதுங்க, சில பேர்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். அவங்க 40,000 ரூபா கொடுக்குறாங்க. அதே மாதிரி மிலாடி நபி, காந்தி ஜெயந்தி, இந்த மாதிரி சித்திரை உணவு, அதாவது இந்த மாதிரி சில திருவிழாக்கள்லாம் வரும், லோக்கல் திருவிழா வரும். அப்போ லீவ் விடுவாங்க, ஸ்பெஷலாக லீவ் விடுவாங்க. அப்போ எல்லாம் அது ஒரு நாளைக்கு மட்டும் 40,000 ரூபாங்க. அப்படி நைட்டு நீங்கள் ஓட்டிக்கலாம், பகலும் ஓட்டிக்கலாங்க. இது எழுதப்படாத சட்டம். அது மாதிரி அந்த செல்லர் சொல்றான், நீ எங்க வேணாலும் போய் கொடு, எந்த ஸ்டேஷன்ல வேணாலும் கொடு, எந்த டிஎஸ்பி லெவல் வரைக்குங்க இது போகுது. அதுக்கு மேல யாருக்கும் தெரியலங்க. அதை கொண்டு போய் சொல்றதுக்கு யாரும் இல்லைங்க. அவர் செல்லர்கள்லாம் சொல்றாங்க, பப்ளிக்கா பச்சையாவே சொல்றாங்க, நாங்க மாசம் 1 லட்சம் ரூபா கொடுக்குறோம். அந்தந்த இப்ப வேலூர்ல இருக்காங்கன்னா வேலூர் காட்பாடி ஜெயராஜ் இருக்காரு, ராதா சீனிவாசன் செட்டியாரு, இந்த மாதிரி இவங்கெல்லாம் மாசம் 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்களாம் ஒவ்வொருத்தரும். இந்த மாதிரி அந்தந்த ஊர்ல இருக்கிறவங்க செல்லர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்களாம் மாசம் மாசம். அதனால நீங்க என்ன கொடுத்தாலும் வாங்க மாட்டார்கள். அதே மாதிரி வேலூர்ல நிறைய பெட்டிஷன் கொடுக்குறாங்க, யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஏன்? அதிகாரிகள் தலையிடலாமே. நேர்மையான அதிகாரிகள் நிறைய பாராட்டக்கூடிய அதிகாரிகள்லாம் இன்னைக்கு இருக்காங்க தமிழ்நாட்டில். நீங்க பெரிய பதவியில் இருக்காங்க, அவங்க இதில் தலையிட்டு அது என்னன்னு பார்க்கலாம். மக்களை வந்து பாடாப்படுத்துறாங்க. எந்த இது கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறாங்க. காட்பாடி ஜெயராஜ் இப்படியே சொல்றாருங்க, நீ எங்க வேணாலும் கொண்டு போய் கொடு, என் மேல யாரும் வாங்க மாட்டாங்க. அந்த பெட்டிஷன் என் கைக்கு வந்துடும் ஒரு மணி நேரத்துல. நீ கொடுத்துட்டு போன பெட்டிஷன் என் கைக்கு வந்துடும். அதே தான் சாமிநாத ஐயர் சொல்றாரு. சாமிநாத ஐயர் சில அதிகாரிகளை கைக்குள்ள வச்சுக்கிட்டு தான் இந்த வேலை பார்க்குறாப்புல. அதே மாதிரி சாமிநாத ஐயர் ஃபேக் டாக்குமெண்ட் கொடுக்குறாருங்க. ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி அவர் ஆஃபீஸில் வச்சு டாக்குமெண்ட் இஷ்யூ பண்றாரு. ஃபேக்குங்க பூரா பேர் சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. அந்த ஃபைலை ஒரு டிஎஸ்பி அவர் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்றோம். அதனுடைய வீடியோவும் நான் அடுத்த வீடியோல போடுறேன். இப்படி கொடுக்குறாரு. அந்த டிஎஸ்பி வாங்கி அந்த பணம் கொடுத்தவங்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ மக்கள் இதை பாக்குறவங்க என்ன செய்வாங்க, டிஎஸ்பியே கொடுக்குறாரு, ஒரு காவல்துறையில இருக்கிறவங்களே இந்த ஃபைலை கொடுக்குறாங்க, அப்ப அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கலெக்ஷன் பண்ணாங்க அந்த நேரத்துல சாமிநாதையர். இந்த வீடியோ காமிச்ச நிறைய பேருக்கு இதை சூட்டு எடுத்தேவும் நிறைய கோடிக்கணக்கான பணம் அவன் வசூல் பண்ணான் சாமிநாதையர். அப்போ அவருக்கு அந்த டிஎஸ்பிக்கு தெரியுமா தெரியாதா இது ஃபேக் டாக்குமெண்ட்னு? ஏங்க ஒரு ஃபைல் கொடுக்குறாங்க, அதை திருப்பி கொடுக்குறாரு, இது என்ன ஃபைல்னு அவர் கேட்க மாட்டாரா? பின்னால வந்து அவருக்கு பிரச்சனை வருங்கிறது தெரியாதா? தெரிஞ்சுதே எல்லாம் வேலை பார்க்குறாங்க. அவர் யாரு என்னன்னு நாங்கள் சில இடத்துல கொடுத்துருக்கோம், காவல்துறை அதிகாரிகள்ட்டே கொடுத்துருக்கோம். இவர் பேர் என்ன, இவர் எந்த செக்ஷன்ல இருக்காரு அப்படின்னு கேட்டிருக்கோம், எந்த பதவியில் இருக்காருன்னு கேட்டிருக்கோம். டிஎஸ்பி பரந்தாமனும் அதே மாதிரி தான். நீங்க எங்க போனாலும் டிஎஸ்பி பரந்தாமன் தான் பேசி முடிக்கிறாரு. அந்தந்த ஸ்டேஷன்ல போய் பணத்தை கொடுத்து இதை கேஸ் எடுக்காதீங்க அப்படிங்கிறாரு.
இதை முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் கொடுக்கணும்னா நேர்மையான அதிகாரிகள்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. அது ஃபார்வர்டாகி வரட்டும். லோக்கல் ஸ்டேஷனுக்கு தான் வரும், நீங்கள் இருக்கிற ஏரியாவுக்கு ஸ்டேஷனுக்கு தான் வரும். இங்கேருந்து வந்தால் நம்ம அங்கே போய் பேசி பேசி இவங்ககிட்ட பார்க்கலாம். இவங்க விசாரணை பண்ணலைன்னா நம்ம திருப்பி கொடுக்கலாம். ஆர்டிஐல போடுங்க, ஆர்டிஐல போடுங்க, அது ஒரு 30 நாள், அதுக்கு மேலே ஒரு கமிஷனில் போடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க. இதுக்கு பதில் கொடுத்து ஆவாங்க ஐயா. மேலே போகிற பெரிய அதிகாரிகள் இருக்காங்க ஐயா. அதுக்கு தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறோம். எங்களுக்கு மத்திய அரசில் CBI, IB, vigilance, ED இவங்க விசாரிக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போவும் அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, அவங்கெல்லாம் சிண்டிகேட் எல்லாம் எப்படி ஒன்று சேர்ந்துருக்காங்க, செல்லரு, கோ செல்லரு, ஏஜென்ட்டுகள்லாம், அதே மாதிரி நம்மளும் ஒன்று சேர்ந்து இது போராடினா மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஒற்றுமையா இல்லைன்னா வெற்றி கிடைக்காதுங்க ஐயா. நித்தம் செத்துக்கிட்டு இருக்காங்க, நித்தம் செத்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று ஒருத்தர் சொல்றாருங்க, அவங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன், அந்த ஆசைப்பட்டு பணத்தை எடுத்து கொடுத்துட்டாரு, வரல. இப்போ அந்த கல்யாணம் நின்றுக்குங்க. நிறைய வீடு ஜப்தி ஆயிருக்கு, படிப்பு போச்சு, நிறைய பேர் மருத்துவ செலவு இல்லாம பாடாத பட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய சிக்கல்ல மாட்டிக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம இவங்க வெளியும் பணம் வாங்கி போட்டிருக்காங்க, நிறைய பேரை சேர்த்து விட்டுருக்காங்க. இவங்கெல்லாம் இப்போ அவங்கவுங்க சேர்ந்தவங்க அந்த ஏஜென்ட் வீட்டில் வந்து உட்காந்துக்கிறாங்க. அவங்களுக்கு மேலே ஏஜென்ட் தான் நிறைய இருக்காங்க. தைரியமா டெய்சிராணி சொல்லுது, எனக்கு பணம் வந்துருச்சு ஜெர்மன்லேருந்து, நான் அந்த பணத்தை ஆர்டிஜிஎஸ் பண்ணியிருக்கேன், யார் யாருக்கு பண்ணியிருக்கேன்னு சொல்லி பேர் சொல்லுது. அந்த பேர் உள்ளது பூரா அந்த அம்மாவுடைய ஆட்கள். நான் உங்களுக்கு விலாவரியா சொல்லணும்னா இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு. நீங்க இதை கொஞ்சம் பாருங்க. நான் சொன்ன மேட்டரை எல்லாம் ஒற்றுமையா இருந்து போராடுங்க, கண்டிப்பா போராடுங்க. இந்த போராட்டத்துக்கு நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா இவ்வளவு தைரியமா சொல்றான் சாமிநாதையர், என்னை ஒன்றும் பண்ண முடியாது, போலீஸ் இருக்கிற வரைக்கும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரிங்கய்யா, இவங்க போலீஸில் போய் நம்ம மனு கொடுத்துட்டோம்னா அவங்க சில அதிகாரிகளை வச்சு ஸ்டேஷனில் விசாரிக்கிறாங்க. அவங்க பணம் வாங்கிட்டு இவங்க சொல்கிறதெல்லாம் அதிகாரிகள் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, 3 மாசத்துல பணம் தர்றேன், 4 மாசத்துல பணம் தர்றேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போயிடுறாங்க. நான் ஏன் சொல்கிறேன், உட்கார இடத்துல உட்கார வச்சு பணத்தை வாங்கி கொடுங்க, ஏமாந்தவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஏங்க மக்களுக்கு தாங்க நீங்கள் சேவை செய்ய வந்திருக்கீங்க, இந்த மாதிரி மோசடி பண்ணுறவங்களுக்கா சேவை செய்ய வந்திருக்கீங்க? ஐயா பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் இருக்காங்க ஐயா. இதெல்லாம் பார்த்து இந்த வீடியோவில் ஃபார்வர்டாகி வர்ற இதெல்லாம் பார்த்து நீதி அரசர்கள் தாமாகவே முன் வந்து இந்த வழக்கை தொடரணும் ஐயா. நீதி அரசர்கள் தலையிடணும், இல்லை மத்திய அரசு தலையிடணும். இது தலையிட்டால் மட்டும்தான் இந்த நடக்கும். மூணே வழிங்கய்யா, நமது ஒற்றுமை, நீதி அரசர்கள், மத்திய அரசு மூணும் சேர்ந்துருந்தா தான் இதில் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நித்த நித்த சாக வேண்டியதுதான். நிறைய பிரச்சனை நடந்து ஓடிக்கிட்டு இருக்குங்க. எல்லா பேரும் தலைமாற வாங்கிட்டு இருக்கான், ஒவ்வொருத்தரா தலைமாற வாங்குறான். இனி எல்லா பேரும் போயிரு ஐயா, பணம் அவ்வளோ கொட்டி கிடக்குதியா.
யாருக்கு வேணாலும் அதான் சொல்லல, ஒரு போஸ்ட்மேனுக்கு 100 ரூபா கொடுப்போம். லாக்குன்னு டோர் லாக்குன்னு போடுறதுக்கு நம்மெல்லாம் என்ன செய்வோம், ஒரு முக்கியமான தபால் வந்துச்சுன்னா டோர் லாக்குன்னு போடுறோம், 100 ரூபா கொடுப்போம். அவன் 5000 ரூபா கொடுக்குறாங்க. அப்போ அவனுக்கு தானே வேலை செய்வான், நம்மளுக்கா வேலை செய்வாங்க? போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் அவங்களுக்கு கைக்கூலி இருக்காங்க, நிறைய கைக்கூலி இருக்காங்க, காவலர்கள் இருக்காங்க. காவலர்கள் சில பேர் எனக்கு தெரியும், பேரவே நான் சொல்ல முடியும், போட்டாவே நான் தர முடியும். சில காவலர்கள் இருக்காங்க அவங்களுக்கு சப்போர்ட்டா. மதுரையில் எந்த கேஸ் கொடுத்தாலும் எடுக்க போறது இல்லை, எடுக்க மாட்டாங்க கீழே. நான் அதே சொல்றேன் மக்களே, நீங்க எல்லாம் சென்னையில் டிஜிபி ஆஃபீஸ் அலுவலகத்தில் கொடுங்க, மத்திய அரசுக்கு தெரியப்படுத்துங்க. எல்லா இடத்துல இருந்தும் ஒரே நேரத்தில் 100 பெட்டிஷன் போனால் மத்திய அரசு இறங்கும், எல்லாம் செய்வோம். வாங்க, உங்களுக்கு ஐடியா நாங்கள் தர்றோம். நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க அதிலிருந்து விழிச்சுக்கங்க. நான் அடுத்தடுத்த வீடியோல நிறைய செய்திகள் நான் தர்றேன், இப்பவே நிறைய தெரியும். அதே மாதிரி குளித்தலை அரவிந்த் குமார் பணம் வந்துருச்சுன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட பேசுறாரு, திருச்சியில் இருக்கிறவர்கிட்ட. அந்த ஆடியோவும் வெளியே வந்திருக்கு. அவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏசி ரவிச்சந்திரனுடைய team, Iluppur Marimuthu, John Peter, AC Ravichandran, Pudukkottai Subramani, Theekkathir Lakshmi என்ற Selvi, Prabhakaran retired police, Padmanabhan, Musiri Padmanabhan, Kondayampatti Vadivelu, Madurai Siva Senthil, இவங்க எல்லாமே ஏசி ரவிச்சந்திரனுடைய டீமுங்க. பணம் கொட்டி கிடக்குங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாம நிறைய பேர் இதுல உள்ள இருக்காங்க. இந்த மாரிமுத்து கேஸ்ல ஒரு நிருபர் போயிருக்காரு, மீடியா ஒரு தொலைக்காட்சி நிருபர். அவர் யார் என்னன்னு நாங்க கண்டுபிடிச்சு போலீஸ்ல தகவல் கொடுக்க போறோம், டிஜிபி ஆபீஸ்ல. அவர் எப்படி மாரிமுத்தை கூட்டு போனாருங்கிறது தெரியல. அவருக்கு திடீர்னு ஃபிக்ஸ் வந்துருச்சுங்கிறாங்க, அது என்ன மேட்டர்னு தெரியலங்க. ஐயா நிருபர் ஐயா அவர்களுக்கு மாரிமுத்தை நீங்க கூட்டு போனது தவறு. ரெண்டாவது, நீங்க ஃபைல் கேட்கறது முழுக்க முழுக்க தவறு. அந்த ஃபைல் என்கிட்ட மட்டும்தான் இருக்கு. நான் எங்க கொடுக்கணுமோ அந்த ஃபைலை நான் கொடுத்துக்குருவேன், உங்கள்கிட்ட நான் கொடுக்க மாட்டேன். இது தெரிஞ்சுக்கங்க. இதன் மூலமா உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன். அதே மாதிரி சாமிநாதையர்னால நிறைய பேர் இறந்துருக்காங்க. கணபதி ஐயர் இறந்துருக்காரு, பிள்ளையார் கணேஷ் இறந்துருக்காப்புல, ரேணுகாவுடைய நடிகை ரேணுகாவுடைய அம்மா இறந்துருக்காங்க, இன்னும் நிறைய இறந்துருக்காங்க. பேர் சொல்ல எனக்கு நிறைய பேர் இருக்கு, நிறைய இறந்துருக்காங்க. அவர்னால நிறைய பேர் இறந்துருக்காங்க. கணபதி ஐயரும் சாமிநாதையருடைய உறவு என்ன என்னுடைய கேள்வி. அவர் இருக்கிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேருடைய உறவு என்ன? ஐயா, நம்ம அப்பா அம்மா இறந்தாலே அந்த மாதிரி அழுக மாட்டோம். அவர் அழுகிறதும் கணபதி ஐயருடைய ரெண்டு மார்புலையும் அவருடைய பச்சையை குத்தி வச்சிருக்கிறதும் பார்த்தீங்கன்னா இது என்ன உறவு பாருங்க. இதை நான் போட்டாவை அனுப்புறேன், இதில் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. அதை பற்றி நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.